வணக்கம் வேலூர் மக்களே. நம்ம வேலூர் மாவட்டம் பள்ளிக்கொண்ட அடுத்த பசுமாத்தூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய 1000 ஆண்டுகள் பழமையான சிவன் கோயிலோட கும்பாபிஷேகத்தை பற்றி ஏற்கனவே நாங்கள் ஒரு வீடியோவில் நாங்கள் பதிவு செஞ்சுருந்தோம். அந்த கும்பாபிஷேகத்துக்கான யாகசாலை பூஜைகள் எல்லாமே இன்றைக்கி தொடங்கியிருக்கு. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. மறக்காமல் எல்லோரும் புதன்கிழமை காலையில் மகா கும்பாபிஷேகத்தில் வந்து கலந்துக்கோங்க. இந்த கும்பாபிஷேகத்துக்காக நடக்கக்கூடிய எல்லா பூஜைகளும் நாங்கள் இந்த சேனல் நாங்கள் பதிவு செய்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.
நீதான்ப்பா.
ஆலயத்தை வலமாக வந்து அந்த வக்கிபுரி பொம்மையை ஹோமகுண்டத்தில் ஏற்றி கோவிலை சுற்றிலும் வலமாக எடுத்து வரப்படும். இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் யாராவது முழுகாம இருக்கிறவங்க யாருமே இருந்தா இந்த வாஸ்து பொம்மை கொளுத்தும் பொழுது இருக்கக்கூடாது. ஆகையினால் இந்த முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 7 மணிக்கு அப்புறமா வாங்க. யாராவது இருந்தா சொல்லக்கூடியது எங்களுடைய கடமை. தாய்மார்கள் யாராவது முழுகாம இருந்தா, மாசமா இருக்கிறவங்க இந்த பொம்மை கொளுத்துறதை பார்க்க கூடாது. அதே மாதிரி இந்த பொம்மையை கொளுத்தி கோயிலை சுத்தி வரும் பொழுது யாரும் குறுக்க வரக்கூடாது. அதனால எல்லாரும் பசங்களை வந்து கையில பிடிச்சிங்க. பொம்மை கொளுத்தி சுத்தி வரும்போது குறுக்க யாரும் வரக்கூடாது. தாய்மார்கள் முழுகாம இருக்கக்கூடிய தாய்மார்கள் வீட்டுக்கு போயிட்டு இந்த வாஸ்து பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்தா போதும்.
இருக்கக்கூடாது. மறுபடியும் சொல்றோம், கர்ப்பிணி பெண்கள் இருந்தால் இங்கே இருக்கக்கூடாது. தயவு கூர்ந்து இந்த பூஜை முடிவுக்கும் வெளியே வீட்டுக்கு போயிட்டு இந்த பூஜை முடிஞ்ச பிறகு வாங்க.